வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி ஆகஸ்ட் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை ஞாயிறு. இந்நாளிற்கான ராசி விருச்சிகம். இந்நாளிற்கான நட்சத்திரம் கேட்டை முதலாம் பாதம். இன்றைய திதி அஷ்டமி. இன்றைய யோகம் விஷ்கம்பம். இன்றைய கரணம் பவம். இன்றைய ராசி மேஷம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். விருச்சிகம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் மிதுனம், கன்னி, கேட்டை நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: ஆபரணம் அழிக்க, ஆயுத வேலைகளை ஆரம்பிக்க, மந்திரம் செய்ய, ஆட்களை நீக்க, கடன் நீக்க, ரத்ன பரீட்சைகளை கவனிக்க, வாஸ்து சாந்தி செய்ய, கிணறு வெட்ட, வியாதியஸ்தர் குளிக்க. இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி ஆகஸ்ட் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை ஞாயிறு. சூரியன் சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் கேட்டை முதலாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. புதன் சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் மகம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. குரு மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி மகரத்தில் இருக்கிறது மற்றும் திருவோணம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.